வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் 7ஆம் வகுப்பு தமிழ் பாடம் குற்றியலுகரம் குற்றியலிகரம் இந்த பாடத்தை தான் படிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மாணவர்களே, நம்ம தமிழ் எழுத்துக்களை இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பெழுத்து. முதல் எழுத்துன்னா என்ன? முதல் எழுத்துன்னா உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18. இதை இரண்டையும் கூட்டினா நமக்கு 30 எழுத்துக்கள் வரும் இல்லையா? இந்த 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள். அடுத்தது சார்பெழுத்துக்கள். இந்த சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். அந்த 10 சார்பெழுத்துக்கள் எவை எவை? உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த 10 தான் சார்பெழுத்து என்று சொல்கிறோம். இதில் இடம்பெறுகிற குற்றியலுகரம், இதை பற்றி தான் இந்த பாடத்தில் நாம் படிக்கப் போகிறோம். குற்றியலுகரம்னா என்ன? குற்றியலுகரத்தை முதல்ல நாம எப்படி பிரிக்கணும் அதை பார்க்கலாம். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம், குற்றியலுகரம், இப்படி பிரிக்கலாம். இப்போ குற்றியலுகரம்னா என்ன? ஒரு 6 எழுத்துக்களை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். உகர எழுத்துக்கள் குசுடு துபுரு, குசுடு துபுரு. இந்த 6 வல்லின உகரங்களும், வல்லின உகரங்கள்னா தெரியும் இல்லையா? வல்லினங்கள் எவை? கசடதபர வல்லினம் இல்லையா? கா என்பதன் உகரம் தான் கு, சா என்பதன் உகர வடிவம் தான் சு, டா என்பதன் உகர வடிவம் டு. குசுடு துபுரு என்ற 6 வல்லின உகரங்களும் ஒரு சொல்லின் இறுதியில் வரும் பொழுது ஒரு மாத்திரைக்கு பதிலாக குறைந்து அரை மாத்திரை அளவிற்கு ஒலிக்கும். இவ்வாறு தனக்குரிய ஓசையிலிருந்து குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம் எனப்படும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், நாம காசு இப்படி ஒலிக்கும் போது காவை முழுமையா ஒலிப்போம். அடுத்து வர சு, அதாவது குசுடு துபுருல சூவும் ஒண்ணு இல்லையா? அந்த சு என்ற உகரத்தை ஒலிக்கும் போது ரொம்ப ஷார்ட்டா ஒலிச்சிடுவோம். பொதுவா சு என்ற எழுத்துக்கு ஒரு மாத்திரை இல்லையா? ஆனா காசு அப்படின்னு நாம் ஒலிக்கும் போது ஒரு மாத்திரை அளவுக்கு ஒலிக்காமல் குறைத்து ஒலிப்போம். அங்கு சூவிற்கு அரை மாத்திரை தான் கொடுக்க முடியும். அந்த அளவிற்கு நாம குறைத்து ஒலிப்போம். இவ்வாறு ஒலிப்பதற்கு பெயர்தான் குற்றியலுகரம். அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, எஃகு. அந்த கு ஒரு மாத்திரை அளவிற்கு ஒலிக்காமல் அரை மாத்திரை அளவிற்கு தான் அங்கு ஒலிக்கும். இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க, பயறு. இங்கு வரும் ரூவிற்கு அதே போன்றுதான் அதற்குரிய ஒரு மாத்திரை அளவிற்கு ஒலிக்காமல் குறைந்து ஒலிக்கிறது. அடுத்தது பாட்டு. அதில் வருகிற டூ இதே மாதிரி மாத்திரை குறைந்து ஒலிக்கிறது. அடுத்தது பந்து. பந்தில் வருகிற தூவும் இதே மாதிரி தான் அதற்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரையே ஒலிக்கும். சால்பு. சால்புல வர பூவும் இதே மாதிரி தான் தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரை அளவிற்கு ஒலிக்கும். இவ்வாறு ஒலிக்கும் இந்த குசுடு துபுரு என்ற வல்லின உகரங்களை குற்றியலுகரம் என்கிறோம். அடுத்து பாருங்க, இந்த குற்றியலுகரத்துக்கு வகைகள் இருக்கு. அதை நாம கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முற்றியலுகரம்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். முற்றியலுகரம்னா என்ன அப்படின்னா முழுமையா ஒலிக்கிறதுக்கு பேரு முற்றியலுகரம் மாணவர்களே. இது குறில் எழுத்துக்கு அடுத்து வரும். தனி குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவிற்கு முழுமையாக ஒலிக்கும். எதுக்கு அடுத்து வரும்? குறில் எழுத்தை அடுத்து வரும், அதாவது தனி குறிலை அடுத்து வரும். வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்போதும் முழுமையாகவே ஒலிக்கும். வல்லினம் அல்லாத உகரங்கள் எது? இப்ப கசுரதபர வல்லின உகரம்னு சொன்னோம் இல்லையா? மத்ததெல்லாம் இருக்கு இல்லையா? ஞ ஞமன, எரல வழல, இடையினம், மெல்லினம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த உகரங்கள் எல்லாம் முழுமையாக ஒலிக்கும். இவ்வாறு ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பதை முற்றியலுகரம் என்பர். எடுத்துக்காட்டு பாருங்க, புகு, பசு, விடு, அது, வரு, மாவு இப்படி இருக்கு பாருங்க. தனி குரலை அடுத்துதான் வந்திருக்கு. புகுனா பூ, குறில் எழுத்து இல்லையா? தனி குறில் எழுத்து, வேற ஒரு எழுத்து அங்க இல்ல. அதுக்கடுத்து வர கு. அடுத்து பசு பாருங்க, தனி எழுத்து, குறில் எழுத்து, அதற்கடுத்து வருகிற சு. அடுத்து விடு, தனி எழுத்து, குறில் எழுத்து, அதற்கடுத்து வருகிற டு. அதே மாதிரி அது, மாவு பாருங்க, இது தனி குறில் கிடையாது, நெடில் எழுத்து. ஆனால் அதற்கு அடுத்து வந்திருக்கிறது எது? நம்ம குசுடு துபுருல இருந்து வரல பாருங்க, அதாவது வல்லின உகரம் வரல. என்ன வந்திருக்கு? ஊ வந்திருக்கு. எரள வழல, இடையினம் இல்லையா? இடையினை எழுத்து வந்திருக்கு ஊ.
அடுத்தது 7. ஏழுவும் ஏ என்பது குறில் எழுத்து அல்ல, நெடில் எழுத்து தான், தனி நெடில். ஆனால் அடுத்து வல்லின உகரமா வந்திருக்கு, கசட தபரையா வந்திருக்கு, அதாவது குசுடு துபுருவா வந்திருக்கு இல்லையே. என்ன வந்திருக்கு? இழு வந்திருக்கு. இழு எந்த இனம்? எரல வழல இடையினம் இல்லையா? இடையின எழுத்து தானே வந்திருக்கு, அதனால முழுசா ஒலிக்குது. இவ்வாறு ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பதை முற்றியலுகரம் என்கிறோம். புரியுதா? இப்ப வாங்க குற்றியலுகரத்தின் வகைகளை பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒரு அழகான செடி. அந்த செடியோட பேரு குற்றியலுகரம். குற்றியலுகர செடி இருக்கு பாத்தீங்களா? அதுல 6 பூக்கள் பூத்திருக்கு. எத்தனை பூக்கள்? 6 பூக்கள். ஒவ்வொரு பூவுடைய பேரையும் நான் சொல்லட்டுமா? நெடில் தொடர், ஆயுத தொடர், உயிர் தொடர், வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர். 6 பூக்கள் இருக்கு. இது எதை குறிக்குது? குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். அவை யாவை? அந்த பேரை தான் இப்ப சொன்னமே, பூக்களா பூத்திருக்கே இல்லையா? நல்லா காட்டியிருக்காங்க. வாங்க இந்த 6 தொடரையும் பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? ஒண்ணு மட்டும்தான் மாணவர்களே நீங்க கவனிக்கணும். கொசுடு துபுருல முடியும், அது நமக்கு நல்லா தெரியும். இது எந்த வகை குற்றியலுகரம் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும்னா அந்த குசுடு துபுரு எழுத்துக்கு முன்னாடி, அதாவது கடைசி எழுத்துக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து எது, அத நாம சரியா பார்த்துட்டோம்னா எந்த வகை குற்றியலுகரம்னு எளிதா கண்டுபிடிச்சிடலாம். வாங்களே முதல்ல பாருங்க, நெடில் தொடர் குற்றியலுகரம். இதை எப்படி நாம கண்டுபிடிக்கிறது, இதை பார்க்கலாமா? பாகு, இந்த எடுத்துக்காட்டை எடுத்துக்கோங்க. கூல முடியுது, சரி, குசுடு துபுருல கூ வந்திருக்கு, அதனால குற்றியலுகரம் எழுத்து அப்படின்னு நாம கண்டுபிடிச்சிடலாம். ஆனா பாருங்க, என்ன வகை குற்றியலுகரம்னு சொல்லணுமே. அப்ப என்ன பண்றது? முன்னாடி இருக்கிற எழுத்தை பார்க்கணும். முன்னாடி எந்த எழுத்து இருக்கு? பா இருக்கு. பா என்பது என்ன எழுத்து? நெடில் எழுத்து. அந்த நெடில் எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வந்ததுனால நாம இத நெடில் தொடர் குற்றியலுகரம்னு சொல்லலாம். ரொம்ப எளிது. அடுத்து பாருங்க, மாசு. சூ வந்திருக்கு, குசுடு துபுருல சூவும் இருக்கு. எனவே இது குற்றியலுகர சொல் நாம கண்டுபிடிச்சிட்டோம். சரி, எந்த வகை குற்றியலுகரம்? முன்னாடி இருக்கிற எழுத்து எது? மா இருக்கு. மா என்பது நெடில் எழுத்து, அதாவது தனி நெடில், அதாவது மா மட்டும்தான் இருக்கு, அதுவும் நெடிலா இருக்கு, அதற்கு பெயர் தான் தனி நெடில். தனி நெடில் மா இருக்கிறதுனால இது நெடில் தொடர் குற்றியலுகரம். அதே மாதிரி பாடு, டூல முடியுது, குற்றியலுகர சொல்தான், கண்டுபிடிச்சிட்டோம் எளிதா. ஆனா என்ன வகை குற்றியலுகரம்? தனி நெடில் இருக்கு, பா என்கிற தனி நெடில் இருக்கு. தனி நெடிலை அடுத்து வந்ததனால் இது நெடில் தொடர் குற்றியலுகரம். மற்ற எடுத்துக்காட்டுகளையும் இதே மாதிரி பாருங்க. அடுத்தது பாருங்களேன், ஆயுத தொடர் குற்றியலுகரம். இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? ரொம்ப எளிது. ஆயுத எழுத்து வந்திருக்கும் அதுல, அவ்வளவுதான் முடிஞ்சது. எடுத்துக்காட்டு பாருங்க, எஃகு இருக்கா, கோல முடிஞ்சிருக்கு. கூ என்பது கொசுடு துபுருவில் ஒரு எழுத்து தானே, ஆக இது குற்றியலுகர சொல் நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா எந்த குற்றியலுகரம்? அதற்கு முன்பு உள்ள எழுத்தை பாருங்கள். என்ன எழுத்து இருக்கு? அக்கு இருக்கு. அக்கு என்பது ஆயுத எழுத்து தானே, அதனால் இது ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். முடிஞ்சது. அடுத்தது மூன்றாவது. மூன்றாவது என்ன குற்றியலுகரம் பார்க்க போறோம்? உயிர் தொடர் குற்றியலுகரம். இதை கொஞ்சம் ஊன்றி பார்க்க வேண்டும். ரொம்ப எளிதுதான், கத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப எளிது. எடுத்துக்காட்டு பாருங்க, அரசு இருக்கா, சூல முடிஞ்சிருக்கு, அதனால இது குற்றியலுகர சொல்தான். ஏன்னா குசுடு துபுருல சூவும் இருக்கு இல்லையா, குற்றியலுகர சொல்தான். ஆனா இது எந்த வகை குற்றியலுகரம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, சூவுக்கு முன்னாடி என்ன எழுத்து இருக்கு? ரா இருக்கு இல்லையா? ஓ, உயிர்மை எழுத்து இருக்கு. சரி, ஆனா உயிர்மை எழுத்துக்கு அடுத்துதான் சூ இருக்குன்னு நீங்க நினைக்காதீங்க. அந்த ரா பார்க்கறதுக்கு தான் ரா. ஆனா நாம ஊன்றி பார்க்க வேண்டும். ஊன்றி பார்த்தா என் கண்ணுக்கு எப்படி தெரியுது தெரியுமா? இரு கூட்டல் ஆ அப்படி தெரியுது. இரு கூட்டல் ஆ ரா அப்படிதானே? அப்போ இரு கூட்டல் ஆல சூக்கு முன்னாடி வர்ற எழுத்து எது? ஆ இல்லையா? ராவானது இரு கூட்டல் ஆ என்று பிரிந்து ஆ என்ற எழுத்து தான் சூக்கு முன்னாடி வருது. அப்போ இது என்ன தொடர் குற்றியலுகரம்? ஆ என்பது உயிரெழுத்து தானே, அதனால் உயிர் தொடர் குற்றியலுகரம். இப்படி கண்ணை நல்லா விரிச்சு பார்த்து கண்டுபிடிச்சு எழுதணும் மாணவர்களே. அடுத்து பாருங்க இன்னொரு உதாரணம். கயிறு கொடுத்திருக்காங்களா? இதுல ரூல முடியுது, குற்றியலுகர சொல்தான். ஆனா எந்த வகை குற்றியலுகரம்? நாம தானாக முன்னாடி என்ன எழுத்து இருக்குன்னு பார்க்கணும். பார்த்துட்டோம். என்ன எழுத்து இருக்கு? ஈ இருக்கு. கயிறுல ரூக்கு முன்னாடி ஈ இருக்கு. ஈ ஊன்றி பார்த்தோம்னா அதனுடைய பெற்றோர்கள் யார் யாரு அத முதல்ல பாருங்க. ஈ கூட்டல் ஈ இல்லையா? இப்போ ரூக்கு முன்னாடி ஈ இருக்கு, அதாவது உயிர் எழுத்து இருக்கு. அதனால இது உயிர் தொடர் குற்றியலுகரம். இன்னொரு உதாரணம் பார்க்கலாமா? 9 தூள முடியுது, அதனால இது குற்றியலுகர சொல்தான். எந்த வகை குற்றியலுகரம்? 9ல தூக்கு முன்னாடி பா இருக்கு. பாவை எப்படி பிரிக்கணும்? இப்பு குட்டல் ஆ. ஓ, தூக்கு முன்னாடி இப்போ ஆ என்ற உயிரெழுத்து வந்துடுச்சு. அதனால இது உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்து வாங்க வன்தொடர் குற்றியலுகரம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பாக்கு இந்த சொல்ல எடுத்துக்கலாம். இது கூல முடியுது. ஆமா, குசுடு துபுருல முடியறதுனால இது குற்றியலுகர சொல் தான். ஆனா எந்த வகை குற்றியலுகரம்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? நாம எப்பவும் போல கூக்கு முன்னாடி எந்த எழுத்து இருக்குன்னு பார்க்கணும். பார்த்துட்டோமே, இக்கு இருக்கே. ஓ, இக்கு என்ற மெய்யெழுத்து இருக்கு. இக்கு எதுல வரும்? நான் சொல்லட்டுமா? இக்கு என்பது கசடதபர வல்லினத்தில் வரும். கசடதபர வல்லினம், ஞ மெல்லினம், எரள வழல இடையினம் படிச்சிருக்கோம் இல்லையா? இக்கு என்பது வல்லின மெய்தானே, அதனால் வல்லினத்தொடர் குற்றியலுகரம். வல்லினத்தொடர் குற்றியலுகரத்தை தான் நம்ம சுருக்கமா வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, பேச்சு இருக்கு, சூல முடியுது. இது குற்றியலுகர சொல்தான். ஏன்னா குசுடு துபுருல சு வந்திருக்கு இல்லையா? அதுக்கு முன்னாடி என்ன எழுத்து இருக்கு? அதாவது குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி சூக்கு முன்னாடி எந்த எழுத்து இருக்கு? இச்சு இருக்கு. இச்சு எந்த சொல்? இச்சு என்பது கசடதபர வல்லினத்தில் வரக்கூடிய எழுத்து. அதனால் இது வன்தொடர் குற்றியலுகரம். இப்படி மற்ற உதாரணங்களை எல்லாம் பிரிச்சு பாருங்க. அடுத்து வாங்க மென்தொடர் குற்றியலுகரம் பார்க்கலாம். எடுத்துக்காட்டு பாருங்களேன். பங்கு கொடுத்துருக்காங்களா? கூல முடியுது. ஆமா, குசுடு துபுருல முடியுது. இது குற்றியலுகர சொல் தான். ஆனா எந்த வகை குற்றியலுகரம்னு கண்டுபிடிக்கணுமே. பங்குல கூக்கு முன்னாடி என்ன இருக்கு? இங்கு இருக்கு. இங்கு எந்த எழுத்து? மெல்லினம் இல்லையா? அப்போ மென் தொடர் குற்றியலுகரம். மெல்லின தொடர் குற்றியலுகரத்தை தான் நாம சுருக்கமா மென் தொடர் குற்றியலுகரம்னு சொல்றோம். அடுத்தது மஞ்சு இருக்கா? சூல முடியுது, குற்றியலுகர சொல்தான். சூக்கு முன்னாடி என்ன இருக்கு?
மஞ்சுள இஞ்சு இருக்கு. இஞ்சு எந்த வகை எழுத்து? மெல்லினம். இதுவும் மெல்லின வகையை சார்ந்த எழுத்துதான். அதனால் மென் தொடர் குற்றியலுகரம்னு நாம எளிதா கண்டுபிடிக்கலாம். அடுத்தது வாங்க, இடைத்தொடர் குற்றியலுகரம். உதாரணம் பாருங்களேன். எய்து கொடுத்திருக்காங்களா? தூள முடியுது, குசுடு துப்புருல முடியறதுனால இது குற்றியலுகர சொல்தான். ஆனா எந்த வகை குற்றியலுகரம்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? தூக்கு முன்னாடி என்ன இருக்கு? ஈ இருக்கு. ஈ எந்த பட்டியலில் வரும்? எரல வழல இடையினம். இடையின பட்டியலில் தானே வருகிறது. அதனால் இதை சுருக்கமாக இடைத்தொடர் குற்றியலுகரம் என்று கூறலாம். இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க. மூழ்கு இருக்கா? கூல முடியுது. சரி, இது குற்றியலுகர சொல்தான். ஆனால் எந்த வகை குற்றியலுகரம்? கூக்கு முன்னாடி என்ன இருக்கு? இழ் இருக்கு. இழ் என்பது எது? இழ் என்பது எரல வழல இடையினம். இழா இருக்கு இல்லையா? எரல வழல இடையினம். இடையின எழுத்து தானே இழ். அதனால் இது இடைத்தொடர் குற்றியலுகரம். நாம குற்றியலுகரத்தின் வகைகள் ஆறையும் பார்த்துட்டோம். அவைகளை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்துட்டோம். அடுத்து பாருங்க, தெரிந்து கொள்வோம் கொடுத்திருக்காங்க. என்ன செய்தி சொல்லிருக்காங்கன்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். தமிழில் எழுத்துக்களை குறிப்பிடுவதற்கு கரம், கான், காரம், கேனம் ஆகிய எழுத்து சாரியைகளை பயன்படுத்துகிறோம். சாரியைகள், இதனுடைய பேர் என்ன? சாரியைகள். சந்தி சாரியை படிச்சிருக்கோம் இல்லையா? அதுதான் அந்த சாரியை தான். குறில் எழுத்துக்களை குறிக்க கரம் என்ற சாரியையை பயன்படுத்துவோம். எடுத்துக்காட்டு இப்போ அ, இ, உ, ஏ, ஓ இதெல்லாம் குறில் எழுத்துக்கள் தான் இல்லையா? உயிர் குறில். அதை நாம எப்படி சொல்வோம்? அகரம், இகரம், உகரம், எகரம், ஒகரம் இப்படி சொல்லுவோம் உயிர்குறில. இப்படி கரம் கரம் கரம்னு முடியுது இல்லையா? சரி, உயிர்குறில நாம கரம்னு சொல்றோம். நெடில் எழுத்தை எப்படி சொல்றது? உயிர் எழுத்துக்கள்ல எது எது நெடில்? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இதெல்லாம் உயிர் நெடில்கள் இல்லையா? இதை நாம எப்படி சொல்லுவோம்? இவைகளை நாம காரம் காரம் அப்படின்னு சொல்லுவோம். எப்படின்னா ஆவ ஆகாரம், ஈய ஈகாரம், ஊகாரம், ஏகாரம், ஐகாரம், ஓகாரம், ஔகாரம், இப்படி காரம் காரம்னு முடிகிற மாதிரி சொல்லுவோம். அப்புறம் இன்னொன்னு சிறப்பா ஒண்ணு இருக்கு. என்னன்னா ஐ, ஔ, இதெல்லாம் நெடில் எழுத்துக்கள் தான், உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஐகாரம்னு சொல்லலாம், ஔகாரம்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஐகான், ஔகான் அப்படியும் சொல்லலாம். எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஐகான், ஔகான் அப்படியும் சொல்லலாம். ஐகாரம், ஔகாரம் அப்படியும் உச்சரிக்கலாம். ஆயுத எழுத்தை குறிக்கிறதுக்கு ரொம்ப எளிதா சொல்லலாம். ஆயுத எழுத்தை எப்படி சொல்லுவோம்? கேனம், அதாவது அக்கேனம் அப்படின்னு சொல்லுவோம். அக்கேனம் நாம படிச்சிருக்கோம் இல்லையா? ஆ எழுத்த நம்ம வெறுமனே ஆ அப்படின்னு சொல்றது இல்ல. பேச்சு வழக்குல சொல்லும் போது ஆவன்னா, ஈயன்னா, ஏவன்னா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரிதான் அக்க அக்கேனம் அப்படின்னு சொல்றோம். இவைகள் எல்லாம் எழுத்து சாரியைகள் மாணவர்களே. இந்த எழுத்து சாரியைகளை நீங்க மேல் வகுப்புல படிப்பீங்க. அடுத்தது இன்னும் ஒரு தகவல் இருக்கு. இவ் என்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை. மேலும் சு, டு, ரு ஆகியவை இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களும் இல்லை. எந்த இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களிலும் இறுதி எழுத்தாக சு இருக்காது, டு இருக்காது, ரு இருக்காது. நீங்க வேணா கவனிச்சு பாருங்க. அதாவது இடைத்தொடர் குற்றியலுகரத்துல இந்த எழுத்துக்கள் இறுதியில் இருக்காது. சு இருக்காது, டு இருக்காது, ரு இருக்காது. மாணவர்களே, இன்று நாம் குற்றியலுகரம் என்றால் என்ன, அதன் வகைகள் யாவை என்பதை பார்த்தோம். அடுத்த வகுப்பில் குற்றியலிகரம் என்றால் என்ன, அதுக்கப்புறம் கொடுக்கப்பட்டிருக்கிற கற்பவை கற்ற பின் என்ற பயிற்சி மற்றும் மதிப்பீடு வினாக்கள் இவைகளை எல்லாம் பார்க்கலாம். டாடா, பபாய்.